Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்கு பிரியமானவைகள். இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். தியானம். காயின் தான் கொடுத்த காணிக்கையை தேவனாகிய கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை என்றும், தன் சகோதரனாகிய ஆபேலின் காணிக்கையை அவர் ஏற்றுக்கொண்டார் என்றும் காயின் அறிந்தபோது, அதன் நிமித்தம் அவனுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அவன் முகநாடி ஏன் வேறுபட்டது என்பதை நன்றாக அறிந்திருந்த தேவனானவர் புறக்கணித்து தள்ளும்படிக்கல்ல, காயின் தன் மனதிலே தன் சகோதரனை குறித்து கொண்டிருக்கும் எரிச்சலானது பெரும் பாதகத்திற்கு காயினை இட்டுச் செல்வதற்கு முன்னதாக அவன் உணர்வடைய வேண்டுமென்றே அவனை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசல்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். ஆனாலும் அவன் தேவனிடத்தில் அறிக்கை செய்ய மனதில்லாதவனாய் தன் இருதயத்தை பொல்லாங்குகளுக்கு ஒப்பு கொடுத்திருந்ததால் தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாயிருந்ததன் நிமித்தமே தேவனுக்கு பிரியமான காணிக்கையை செலுத்திய தன் சகோதரனாகிய ஆபேலை கொலை செய்தான். அவன் அப்படிப்பட்ட பெரும் பாதகத்தை செய்தான் என்று அறிந்த பின்னரும் தேவனாகிய கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்பதே நீங்கள் ஆதி முதல் கேள்விப்பட்ட விசேஷமாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய யோவான் தேவனுடைய திட்டத்தை குறித்து மறுபடியும் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். தேவன் நம்மிடத்தில் கேள்விகளை கேட்கும்போது நாம் பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்கக்கூடாது. மற்றவர்கள் தேவனுக்கு பிரியமான சாட்சியான வாழ்க்கை வாழும்போது அதை குறித்து நாம் ஒருபோதும் எரிச்சல் அடையாமல் நம்முடைய குறைகளை அறிந்து அவைகளை தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டு அவைகளை விட்டு தேவனுக்கு பிரியமானவைகளை செய்ய கற்றுக்கொள்வோமாக. ஜெபம் செய்வோம். தம்முடைய பரிசுத்தமான வித்தை எனக்குள் தரித்திருக்கிற தேவனே, நான் மற்றவர்களுடைய நற்கிரியைகளை குறித்து எரிச்சலடையாமல் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் பதினைந்தாம் வசனம் வரை.